அடுத்து திரு க. நவம் ஐயா அவர்களை சிறு வார்த்தைகள் கூறுமாறு நாங்கள் மேடைக்கு அழைக்க இருக்கின்றோம். அதற்கு முதல் அவர் பற்றிய சிறிய அறிமுகத்தினை நான் வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் எழுத்தாளராகவும் விமர்சகராகவும் நடிகராகவும் நாடக நெறியியலாளராகவும் இருந்து இலங்கையில் நீண்ட காலம் ஒரு ஆசிரியராக கடமையாற்றி இலங்கை கல்வி அமைச்சின் பாடவிதான அபிவிருத்தி சபையில் ஒரு விரிவுரையாளராக கடமையாற்றியவரும் பட்டதாரிகளது பட்டங்களை மதிப்பீடு செய்து அவர்கள் ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் வழங்கி வரும் Accreditation Access Assistance Centreஇல் கடமையாற்றி ஓய்வு பெற்றவர். கனடாவில் ’நான்காவது பரிமாணம்’ எனும் இலக்கிய சஞ்சிகையுடன் பல நூல்களை எழுதி வெளியிட்டவர். மேலும் எமது படிமுறை சங்கத்தின் ஸ்தாபகரான ஆசான் அவர்களின் நெருங்கிய நண்பரும் ஆவார். இத்தகைய பெருந்தகையினை எங்களுக்காக சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் மேடை அழைத்து நிற்கின்றோம். நன்றி.
இன்றைய இந்த விருது விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பெரிய பெற்றோர்களே, ஆசிரியர்களே, மாணவ மாணவியர்களே, எனது அன்பான வணக்கம். விருது கொடுங்கள், விருது கொடுங்கள், எருதுகளுக்கும் விருது கொடுங்கள், விருது கொடுங்கள், விருது கொடுங்கள், விருது கொடுங்கள் என கவிதை எழுத முன்னர் ஒரு முறை என்னை தூண்டி பதக்கங்களும் பொன்னாடைகளும் பூச்சொண்டுகளும் வெறும் கடை சரக்காக மாறி விரும்பியோ விரும்பாமலோ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருந்த போதிலும் இன்றைய இந்த விருது விழாவில் நான் விரும்பி மனமுவந்து முழு மனதோடு கலந்து கொண்டிருப்பதற்கு இரண்டு உண்டு. இன்றைய இந்த விருது விழா எங்கள் எங்கள் குழந்தைகள் தமக்கான விருதுகளுக்காக, பதக்கங்களுக்காக, பொன்னாடைகளுக்காக, பூச்செண்டுகளுக்காக எவரது காலை கட்டிப்பிடிக்கவும் இல்லை, யாருக்கும் முதுகு சொறியவும் இல்லை, யாருக்கும் தாரை தப்பட்டை தம்பட்டம் அடிக்கவும் இல்லை, எவருக்கும் செம்பு தூக்கி திரியவும் இல்லை. இரகசியமாக தமது சொந்த காசு செலவழித்து இவற்றை வாங்கி கொடுத்து புகழ் தேட முற்படவும் இல்லை. இன்றைய இந்த விருது விழா எங்கள் குழந்தை செல்வங்களது திறமையை, அறிவை, ஆற்றலை அங்கீகரித்து ஊக்குவித்து அவர்களது உற்சாகப்படுத்தி கௌரவிக்கும் ஓர் உன்னதமான அவர்களது பெற்றோராகிய உங்களை பெருமையுறச் செய்யும் ஓர் அருமருந்தன்ன நிகழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்ச்சி உள்ள எங்கள் பிள்ளை செல்வங்களுக்கும் தற்காலிகமாக இம்முறை அதனை பெற தவறிய பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் அயராத உழைப்பை முதலீடு செய்த பெருமக்களுக்கும் திரைமறைவில் நின்றவாறு இன்றைய விழாவினை சிறப்புற அரங்கேற்றி படிமுறை தமிழ் படை அணியினருக்கும் எனது மனம் திறந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் முதற்கண் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மேலும் மிக விருப்புடன் இந்த விருது விழாவில் நான் கலந்து கொள்வதற்கு படிமுறை தமிழ் கல்வியின் பிதாமகரான நண்பர் சகோதரர் சித்தம் அழகியான் சுப்பிரமணியம் சரத்தினம் அவர்கள். அவர் தமிழ் மொழி கல்வி குறித்து மிக உன்னிப்பான உணர்வுடையவர். செயலோடும் உடலில் ஓடும் குருதியின் செல்லோடும் CELL செல்லோடும் சேர்ந்துவிட்ட நவீன தமிழ் மொழி கல்வி முறைமையை உலகு பூராவும் இலட்சியபூர்வமாக கொண்டலைந்து திரிந்து பரப்பி வருகின்றவர்.
எப்போதோ எவனோ ஒருவன் சப்பி சுவைத்து துப்பி போட்ட சுவிங்கத்தை மீண்டும் மீண்டும் சப்பி சுவைப்பவராக இல்லாமல் எமது தமிழ் மொழி கல்விக்கு ஒரு புது வடிவத்தை கொடுத்திருப்பவர். கடந்த ஜூன் மாதம் 1ஆம், 2ஆம், 3ஆம் திகதிகளில் டொரண்டோ மாநகரில் உலகத் தமிழாசிரியர் மாநாடு ஒன்றினை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்து சாதனை செய்தவர். அவர் இல்லா காலங்களில் இந்த படிமுறை தமிழ் கருத்துருவாக்கம் காலாவதியாகி போய்விடும் என கனவு கண்டு வருபவர்களின் கண்களில் மண்ணை தூவியவராக இன்று சுவிஸ் நாட்டில் தன் பணியை மேற்கொண்டு வருகின்ற இத்தருணத்தில் அவரால் உருவாக்கப்பட்ட தானை தளபதிகளின் அயராத உழைப்புடன் இன்றைய விருது விழா இந்த மண்டபத்தில் இடம்பெறுகின்ற குறிப்பிடத்தக்கதோர் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாகும். வாழ்க்கை என்பது செயல்களால் ஆனது, வெறும் சொற்களால் அல்ல என்பதையும், பயணிக்கும் பாதை சரியாக இருந்தால் பக்கத்தில் நின்று குரைக்கும் நாய்கள் பற்றி நாங்கள் கவலை கொள்ள தேவையில்லை என்பதையும், கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகின்றது என்பதையும், வெற்று விமர்சனங்களும் கனவு கற்பிதங்களும் கல்லாகட்டும், நாங்கள் கடலாயிருப்போம் என்பதையும் பெற்றோரும் பிள்ளைகளும் மற்றோரும் இப்போது சிறுக சிறுக உணர துவங்கிவிட்டனர் என்பதனையும் இன்றைய இந்த நிகழ்ச்சி செவ்வனே நிறுவி நிற்கின்றது. மேலும் தீக்குச்சி ஒன்று விளக்கை ஏற்றியது. எல்லோரும் ஒளி தரும் விளக்கை வணங்கினார்கள். பித்தன் ஒருவனோ கீழே வீசி எறியப்பட்ட குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டபோது, ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்ததல்லவா என்று பதிலளித்தான் பித்தன். பெற்றோர் பிள்ளைகளுக்கு உயிரை வாழ்வுக்கான அடிப்படை வாழ்வாதாரங்களையும் வழங்குகிறார்கள் தான். ஆனால் ஆசிரியர்களோ அப்பிள்ளைகளுக்கு நல்வாழ்வு வாழ்வதற்கான அறிவை, மொழியை, கலையை, கலாசாரத்தை, பண்பாட்டை கற்றுக் கொடுப்பவர்கள். எனவேதான் இந்த ஆசிரியர்கள் அனைவரும் எமது வழிபாட்டுக்குரியவர்கள், உயர்ந்தவர்கள் என்பதை இங்கு குழுமியிருக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இத்தருணத்தில் நான் வலியுறுத்தி, நண்பர் சகோதரர் சித்தமழகியான் ராசரத்தினம், அவரது ஆசிரியர் படையணியினர், பெற்றோர், பிள்ளைகள் அனைவருக்கும் எனது அன்பையும் பாராட்டையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.